நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குழந்தை பிறப்பிற்காக காத்திருப்பவர்களா நீங்கள்? கட்டாயம் இந்த ஒரு வீடியோவை ஒரு முறை பாருங்கள். நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கோம். சனி பயிற்சியில் குழந்தை பாக்கியம் பெறும் ராசிகள், தமிழ் புத்தாண்டில் குழந்தை பாக்கியம் பெறும் ராசிகள் அப்படின்னு. ஆனால் அந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா, எனக்கு 5 வருஷமாக குழந்தை இல்லை, 8 வருஷமாக குழந்தை இல்லை, எனக்கு எப்போக்கா குழந்தை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களோட கமெண்ட்ஸை பார்க்கும்போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. அதற்காக மட்டுமே இந்த பதிவு. கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் எந்த ஒரு பரிகாரமும் சொல்லலை, எந்த ஒரு ராசிக்கான விஷயங்களும் நான் சொல்லவே இல்லை. இது எனக்கு 2 குழந்தைங்க இருக்காங்க. என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்களை தான் உங்களோட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முதல்ல திருமணம் ஆன உடனே குழந்தை பெற்றுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. குழந்தை அதுவாக தரிச்சதுன்னா ஓகே, இல்லை குழந்தை பாக்கியம் தள்ளி போகுது அப்படின்னா ஒரு 2 வருஷம் வரைக்கும் அதை நினச்சி கவலைப்படாதீங்க. 2 வருஷம் வரைக்கும் நிம்மதியாக 2 பேரும் அந்யோன்யமாக இருந்து பழகுங்க. மனம் விட்டு பேசி நல்லா புரிந்த தம்பதிகளுக்கு பிறக்கிற குழந்தைங்க கல்யாணம் ஆன உடனே பிறக்குது பார்த்திங்களா, அந்த குழந்தைங்களை விட ரொம்பவே திறமைசாலியாகவும் அதிக அறிவாளியாகவும் இருக்கிறார்கள். குழந்தை பிறப்பில் தாமதம் ஆகின்றது அப்படின்னு வருத்தப்படுறதை விட நமக்கு லேட்டாக பிறந்தாலும் ஒரு அறிவாளியான குழந்தை பிறக்க போகுது அப்படிங்கிறத சந்தோஷத்தில் இருங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் 2 விஷயத்தில் கவனமாக இருக்கணும். முதல் விஷயம் உங்கள் மன ஆரோக்கியம், இரண்டாவது விஷயம் உடல் ஆரோக்கியம். முதல்ல இரண்டாவது விஷயமான உடல் ஆரோக்கியத்திற்கு வரேன். பெண்களாக இருந்தால் மாதவிடாய் காலம் கரெக்டாக மாதவிடாய் சுழற்சி முறையாக வருகின்றதா? ஒரு சில பெண்களுக்கு 25 நாட்கள்லேருந்து 36 நாட்கள் வர்றதுமே நார்மல் தான். ஒவ்வொரு பெண்களுக்கும் தான் மாறும். ஒரு சிலருக்கு 28 நாட்களில் வரும், ஒரு சிலருக்கு 25 நாட்களில் வரும், ஒரு சிலருக்கு 36 நாட்கள் வரும். இது வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம் கிடையாது. இது உங்களுடைய சுழற்சி முறைகளே இந்த மாதிரி தான் இருக்குது. அதனால இதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஒரு சிலருக்கு 36 நாளில் வருது அப்படின்னா உங்கள் பீரியட்ஸ் காலம் 36 நாள் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். அப்போ 36 நாளுக்கு மேலே 40 நாள் தள்ளி போணுச்சு அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ப்ரெக்னன்சி கிட் வாங்கி செக் பண்ணுங்கள். ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட பீரியட்ஸ் காலம் 36 நாள் அப்படின்னு தெரிஞ்சு போனதுக்கப்புறமும் 30 நாளைக்கு மேலே ஆச்சு, 6 நாள் தள்ளி இருக்குது, அது குழந்தை இருக்குமோ இருக்குமோன்னு நினச்சி ஒரு பதட்ட நிலை வரும். அதை நினச்சி நினச்சி அதுவே பயங்கர டென்ஷன் ஆவாங்க. அதனால உங்களுக்கு 36 நாளில் தான் நான் குளிப்பேன், அதனால் 36 நாள் கழித்து பீரியட்ஸ் வரல அப்படின்னா அதற்கு பிறகு ஒரு வாரம் பார்த்துட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஆண் பெண் இருவருமே உயரத்துக்கேற்ற எடை இருக்க வேண்டும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது இந்த காலகட்டத்துக்கு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஆண்கள் வந்து லேப்டாப் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது மடியில் வச்சு லேப்டாப் யூஸ் பண்ணக்கூடாது. மொபைல் அதிக நேரம் மடியில் வந்து சூடான மொபைல்ஸ் இதெல்லாம் மடி மேலே வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க ஆண்களுக்குமே. பெண்களுக்கு பார்த்திங்கன்னா அதிக வெயிட் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் இருக்கிறது, அடுத்து தைராய்டு வர்றது, இது போன்ற விஷயங்களும் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது அனைத்துமே வராத அளவுக்கு உங்கள் உடம்பை நீங்கள் தான் தற்காத்துக்கணும்.
எங்களுக்கு திருமணமாகி 2 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. நானும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கேன், கணவரும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு சிலர் கேட்குறீங்க அப்படின்னா, கண்டிப்பாக அப்போ கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து ஒரு மருத்துவரை அணுகுங்கள் குழந்தை சிகிச்சைக்காக. அப்போ இருவரையுமே செக் பண்ணுவாங்க. நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது நம்ம நல்லா இருக்கோம் அப்படிங்க, கண்ணுக்கு தெரியாமல் நம்ம உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு விஷயம், நமக்கு ஏதோ ஒரு விட்டமின் கம்மியாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயம் கம்மியாக இருக்கும். அதை பார்த்து அதை நீங்கள் உங்கள் உடம்புல தேவையான சத்துக்களை ஏற்றும் போது, இல்லை அதிக சத்துக்கள் இருக்கும் அதை குறைக்கும் போது உங்களுக்கு இயற்கையான முறையிலே குழந்தை பேறு சீக்கிரமாகவே கிடைக்கும். ஆண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டாலுமே ஆண்களுக்குமே இந்த காலகட்டத்தில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. பிரச்சனையே இல்லைனாலுமே, பிரச்சனை இருந்தாலுமே மாதுளம்பழம் ஆண்கள் இரவு நேரங்களில் அதிகம் தினம் ஒரு மாதுளம்பழம் நைட் நைட் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. பெண்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து செய்யக்கூடிய தவறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பீரியட்ஸ் வந்து சரியாக பட மாட்டுது, லைட்டாக படுது, அதுக்கப்புறம் படவே மாட்டுது அப்படின்னு சொல்லி எள், அப்புறம் பப்பாளி, அன்னாசி பழம் இது போன்ற பொருட்களை சாப்பிடுவாங்க. சாப்பிடும்போது அதிகமாக பீரியட்ஸ் வரும். இதை வந்து நீங்கள் குழந்தைகளுக்காக நான் காத்துட்ருக்கேன், குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், குழந்தைக்காகவே இருக்கிறேன் அப்படிங்கிறப்ப இந்த பழங்கள் இந்த பொருளெல்லாம் சாப்பிடாதீங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வயிற்றுல குழந்தை இருக்கும்போதே லைட்டாக அந்த பீரியட்ஸ் வர்றது அப்படிங்கிறது ஒரு இயற்கையான முறையாகவே இருக்கின்றது. அதனால் நீங்கள் வந்து இப்போ உங்களுக்கு குளிக்கிற தேதி வந்துருச்சு, ஆனால் ஒரே ஒரு சொட்டு தான் இருக்குது, அதுக்கப்புறம் நின்றுச்சு அப்படிங்கிறப்ப உங்கள் வயிற்றுல கரு இருக்கலாம். கரு இருக்கும்போதே ஒரு சொட்டு வந்து நிற்கிறது, திருப்பி கொஞ்ச நாள் வராமல் இருந்து ஒரு 10 நாள் கழித்து திருப்பி ஒரு சொட்டு வர்றது, இது போன்ற விஷயங்களும் நடக்கின்றது இப்போ உள்ள காலகட்டத்தில். அது உங்களுக்கு கர்ப்பப்பை ஏதோ வீக்காக இருக்குல்ல, அந்த கரு வந்து நிலையாக இருப்பதற்காக இது போன்ற விஷயங்கள் நடக்கின்றது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக சொல்லப்படுகிறது. ஒரு ட்ராப் தான் வந்தது, அதுக்கப்புறம் நின்றுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் போய் ஒரு டெஸ்ட் எடுத்து பாருங்கள். இல்லை அருகில் உள்ள ஒரு பெண் மருத்துவரை அணுகி பரிசோதனை செய்வதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. கண்டிப்பாக பரிசோதனை செஞ்சு பாருங்கள். அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எனக்கே நடந்தது. எனக்கு கல்யாணம் ஆன புதுசில் பார்த்தீங்கன்னா 2-3 தடவை நான் கரு தரிச்சிருக்கேன். அது என்ன அறியாமையே என்னை விட்டு போயிருக்கு. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 20 நாள் நம்ம பீரியட்ஸ் வந்து ஒரு 20 நாள் 25 நாளில் நம்ம பாட்டு கேஷுவலாக தான் இருப்போம். நம்ம வயிற்றுல குழந்தை இருக்கா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அப்படி இருக்கும்போது என்னால் தூக்க முடியாத வெயிட்டை மல்லு கட்டி நான் தூக்கிட்டு போகும்போது என்ன அறியாமலேயே எனக்கு பின்னாடி அப்படியே பீரியட்ஸ் ஆயிடுச்சு. அப்போ தான் நான் டாக்டரை போய் இந்த மாதிரி எனக்கு வந்ததே இல்லை அப்படிங்கிறப்ப அவங்க எனக்கு சொன்னது, ஒரு 20 நாள் கரு உன் வயிற்றுல இருந்திருக்குமா, அதை நீ வெயிட் தூக்குனதுனால போயிருச்சு. இன்னும் ஒரு சிலர் கேட்கலாம், என்னங்க வெயிட் தூக்குறதுனாலலாம் இப்படி சொல்கிறீங்க, ஒரு சிலர்லாம் ஜிம்முக்கே போயிட்டு இருக்காங்களே. அது அவங்களோட உடல்வாகு. பெண்களுக்கு எல்லாருக்குமே ஒரே மாதிரியான உடல்வாகு இருக்குது அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒரு சிலர் ரொம்ப வீக்காக இருப்பாங்க, ஒரு சிலர் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆனால் நம்ம குழந்தைகளுக்காக முயற்சி செய்கிறோம் அப்படிங்கிறப்ப ஒரு 15 நாள் 20 நாள் இருக்கும்போது அதிக வெயிட் தூக்காமல் நம்மளை நம்மளே பார்த்துக்கணும். நம்ம நம்மளே பார்த்துக்கிட்டாதான் நமக்குள்ளே உள்ள உயிர் வந்து இன்னுமே ரொம்ப சிறப்பாக வளரும். நான் முதல் விஷயம் அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, மன ஆரோக்கியம். அது ரொம்ப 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 முக்கியம் பெண்களுக்கு.
என்னங்க சொல்கிறீங்க, மன ஆரோக்கியம்னா நாங்கள் எப்போதும் சந்தோஷமாக தானே இருக்கோம். ஒரு பெண் நாள் தள்ளி போச்சு அப்படின்னா அவளுக்குள்ளே அதிகமாக சந்தோஷப்படுவா, அதிக பதட்டம் அடைவாள். அந்த ரெண்டுமே இருக்கக்கூடாது. அது இரண்டுமே இருக்கும்போது நமக்குள்ளே உள்ள ஹார்மோன்ஸ் லெவல் வந்து சீராக இருக்காது. அதனால் உங்கள் வயிற்றுல கரு இருந்தாலுமே அந்த ஹார்மோன்ஸ் லெவல் என்ன பண்ணுன்னா அந்த கருவை உங்கள் வயிற்றுல தங்க விடாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, ஒரு குழந்தை நாள் தள்ளி இருக்குது அப்படின்னா சரி இருந்தால் இருக்குது, இல்லாட்டினா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தைரியமான நிலை இருக்கணும். உங்கள் மனசு வந்து எப்போதும் சமநிலையில் வச்சுக்கணும். அதற்கு இந்த எண்ணம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். என்னங்க இப்படி சொல்கிறீங்க, இருந்தால் இருக்குது இல்லைன்னா போகுது அப்படின்னு. உண்மையிலே இது எனக்கு நடந்த விஷயந்தான். நான் நிறைய தடவை எனக்கு டேட் தள்ளி போகிறது, இந்த மாதிரி சீக்கிரம் குளிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் மாறி மாறி நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ தான் நான் ஒரு முடிவு பண்ணேன், சரி இந்த மாதம் தானே, இந்த மாதம் ஒன்றும் நம்ம எதிர்பார்க்க வேணாம், இருந்தால் இருக்குது, இல்லைன்னா அடுத்த மாதம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்ததுனால நான் நாளையே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா 40 நாள் 42 நாள் ஆகுது. அதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணும்போது ஆமாம் நம்ம கன்சீவ் ஆகிருக்கோம் அப்படிங்கிற ஒரு முடிவு தெரிஞ்சது. நான் முன்னாடியே நான் பார்த்துருந்தேன்னா அதிகமாக ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன், ரொம்ப பதட்ட நிலை எல்லாமே வந்திருக்கும். அந்த எண்ணம் வந்து எனக்கு 40 நாளைக்கு மேலே போனதுனால அது கன்ஃபார்ம் ஆகி அதுக்கப்புறம் டாக்டர்கிட்ட போய் எனக்கான சத்து ஊசிகள், முறையான மாத்திரைகளை நான் எடுக்கும்போது நான் ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தையை பெற்றெடுக்க முடிந்தது. கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை நம்ம சேனலில் இந்த குழந்தைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு இது போல் வீடியோ நான் போடலாம் அப்படின்னு இருக்கேன். உங்களுடைய கருத்துக்களை எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இல்லை இந்த கருத்துக்கள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னா தேவையில்லைன்னு தாராளமாக சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கு இது பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா தாராளமாக பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். முடிவை உங்கள் கையிலே நான் கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த பதிவு தேவை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக பெண்களுக்கு பயனுள்ள பதிவாக வந்து கொண்டே இருக்கும் நம்ம சேனலில். இல்லை வேண்டாம் அப்படின்னாலும் ராசிகளுக்கான பலன்கள் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். இது உங்கள் நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.